சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், பொங்கல் பரிசு தொகை 5000 கிடைக்குமா ரேஷன் கார்டுதாரர்களுக்கு? தற்போது வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? வரவிருக்கும் 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையொட்டி தமிழக அரசு சார்பில் வழங்கப்படவுள்ள பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கத் தொகை குறித்து பெரிய அளவில் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்றத்தில் நடைபெறவுள்ளது. எனவே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு வெளியிடும் தேர்தல் அறிக்கையில் என்னென்ன புதிய விஷயங்கள் இடம்பெறும், மக்களுக்கு நேரடியாக கிடைக்கக்கூடிய சலுகைகள் என்ன போன்ற எதிர்பார்ப்புகள் நிலவி வருகிறது. அதற்கு முன்னதாக பொங்கல் பண்டிகைக்கு என்ன ஸ்பெஷல் என்ற கேள்வி முன்வைக்கப்படுகிறது. ஏனென்றால் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக வரும் பொங்கல் பண்டிகை என்பதால் கவனிப்பு நன்றாக இருக்கும் என தமிழக மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். பொங்கல் பரிசு தொகுப்பு என்னென்ன பொருட்கள் இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் எப்படியும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்பதில் சந்தேகமில்லை. அதில் அரிசி, சர்க்கரை, கரும்பு, வேட்டி, சேலை ஆகியவை வழங்கப்படும். இது தவிர வெல்லம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பாசிப்பருப்பு, நெய், மஞ்சள், கடுகு, மிளகு, பருப்பு உள்ளிட்டவை அடங்கிய சிறப்பு தொகுப்பு வழங்கப்படுமா என எதிர்பார்க்கும் அளவிற்கு பஞ்சமில்லை. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பொங்கல் பண்டிகைக்கு பெரிய பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டதை பார்த்திருப்போம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு புறம் இருக்க ரொக்கத்தொகை கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பு தான் அதிகமாகவே மக்களிடம் இருக்கிறது. ஏனென்றால் பணம் நேரடியாக கைக்கு கிடைக்காதால் விருப்பத்திற்கு ஏற்ப செலவு செய்யலாம். முன்னதாக 2019ஆம் ஆண்டிலிருந்து ரொக்கத்தொகை வழங்கும் திட்டம் தொடங்கியது. முதல் 2 ஆண்டுகள் குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கப்பட்டது. 2021ஆம் ஆண்டு கொரோனாவிலிருந்து மீண்டு எழக்கூடிய நேரமாக இருந்ததால் அப்போது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு 2500 ரூபாயை வழங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பிறகு சட்டமன்ற திமுக ஆட்சி பொறுப்பேற்றது. முதல் ஆண்டில் கொரோனா நெருக்கடி காலம் என்பதால் பொங்கலுக்கு ரொக்கம் எதுவும் வழங்கப்படவில்லை. 2023, 2024 ஆண்டுகளில் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கப்பட்டது. நடப்பாண்டில் பொங்கல் பண்டிகைக்கு பரிசு தொகுப்புடன் சரி ரொக்கம் எதுவும் வழங்கப்படவில்லை. இந்த சூழலில்தான் 2026 பொங்கல் பண்டிகைக்கு ரொக்கம் நிச்சயம் வழங்குவார்கள் என பேசப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தான் இந்த முறை பொங்கலுக்கு ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 5000 ரூபாய் ரொக்க பணம் வழங்கப்படும் என்பது பேச்சுவார்த்தை தற்போது நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. கடைசி சமயத்தில் கண்டிப்பாக இந்த முறை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 5000 ரூபாய் வழங்கப்படலாம் என்ற தற்போது தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள்.